நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கண்ணலம் ஊராட்சியில் அதிமுக ஐம்பத்தி நான்காவது ஆண்டு துவக்க விழாவினை இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கண்ணலம் ஊராட்சியில் ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் அதிமுக கட்சியின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு ஸ்ரீ கந்தகிரி நாகசுப்பிரமணியர் ஆலயத்தில் உள்ள சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் அருண் தத்தன், கிளை செயலாளர்கள் முருகன், மணி, கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.